அக்ஷய திருதியை அன்னைக்கு திருமணம் செய்யலாமா? அப்போது அவங்களுக்கு திருமணம் செய்கிறப்ப மீண்டும் மீண்டும் திருமணம் நடக்குமா?
அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கலாமா? வாங்கினாக்கா நமக்கு வந்து நிறைய நகை சேரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அக்ஷய திருதி அன்னைக்கு கல்யாணம் பண்ணால் நமக்கு நிறைய கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிறது அவங்களோட கேள்வி. இதெல்லாம் ஒரு மாயைங்க. ஒரு சுபமான நாள் திருதியை அப்படிங்கிறது ஒரு சுபமான நாள். சௌபாக்கியங்கள்னு தரக்கூடியது அந்த திருதியை திதி. அக்ஷயன்னா வற்றாத செல்வம் தரக்கூடியது, அது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குன்றதான் அர்த்தம். அக்ஷய திருதின்ற அந்த நாள் வந்து பெருகக்கூடியதுன்னு அர்த்தமாகுது. அந்த வகையில் லாஜிக் என்னமோ கரெக்ட் இவங்க கேட்குறது. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், ராகுகால யமகண்டம் தெரியும் நமக்கு. டெய்லி ராகுகால யமகண்டம் பார்த்து சில காரியங்கள்லாம் செய்கிறோம். குளிகைன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை அந்த நேரம் பார்த்து ஒரு காரியம் செய்வாங்க. அது என்னன்னு தெரியுமா? குளிகைங்கிற நேரத்தை பார்த்து இறந்து போனவங்க பாடி எடுக்கிறாங்கல்ல, அது குளிகை இல்லாத நேரமாக எடுப்பாங்க, இருந்துடக்கூடாது. ஏன் சொல்லுங்கள்? குளிகையில் எடுக்கிறதும் மீண்டும் மீண்டும் வளருங்க, திரும்ப திரும்ப நடக்குங்க. குளிகையில் பண்ணுறது திரும்ப திரும்ப நடக்கும். ஒரு குளிகை அன்னைக்கு ஒரு பாடி எடுக்கிறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆள் திரும்ப திரும்ப செத்து போவார்னு அர்த்தமா? அவர் தான் எடுத்துன்னு போய் காலி பண்ணிடுறோமே, அப்புறம் என்ன ஆகும் அது? அந்த துர்சம்பவம், அதே போன்ற சம்பவங்கள் திரும்ப திரும்ப நடந்துடும் அப்படின்றது அர்த்தம் எடுத்துக்கணும். வேற ஒருவருக்கு அந்த மாதிரியான மரணம் நிகழ்ந்து விடலாம் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால தான் அந்த குளிகையில் எடுக்க மாட்டாங்க பாடி எடுக்கிறது. அதுபோல் அக்ஷய திருதி அன்னைக்கு செய்யப்படுகின்ற காரியங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். சௌபாக்கியங்களை நகை வாங்கினா திரும்பி நகை வாங்கலாம், தானம் தர்மம் பண்ணால் நிறைய தானம் தர்மம் பண்ணலாம், சுபகாரியங்கள் நடந்தால் நிறைய சுபகாரியங்கள் நடக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஒரே ஆளுக்கு நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. ஒரே ஆளுக்கு நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. அந்த குடும்பத்தில் அது நடக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி பொண்ணு ஆக போகிறதில்ல. ஆனால் சந்தோஷமான நிகழ்வுகள் திரும்ப திரும்ப நடக்கும்னு அர்த்தங்க. அதே நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு சின்னதாக ஒரே ஒரு பொட்டு மூக்குத்தி போய் வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி டேட்டுக்கு ஒன்று வாங்கணும்னு திரும்ப திரும்ப நடக்கணும் அப்படின்னு நினச்சி தானே போய் வாங்குறாங்க. அப்போது திரும்ப திரும்ப மூக்குத்தியே வாங்கிக்கின்னு இருப்பாங்களா? ஒரு மூக்குக்கு எத்தனை மூக்குத்தி வாங்குறது? தங்கம்னு அர்த்தம் எடுத்துக்கணும், அந்த பொருளை எடுத்துக்கக்கூடாது. மூக்குத்திங்கிற பொருளை எடுத்துக்கூடாது, தங்கம்னு அர்த்தம் எடுத்துக்கணும். நம்ம திரும்ப திரும்ப தங்கத்தை வாங்குவோம்னு அர்த்தம், செல்வத்தை சேர்ப்போம்னு அர்த்தம். அது மாதிரி அக்ஷய திருதி அன்னைக்கு கல்யாணம் பண்ணா அப்படின்னாக்கா, கல்யாணம் பண்ணாக்கா திரும்ப அந்த கல்யாணம் மட்டுமே நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. சுபகாரியங்கள் திரும்ப திரும்ப நடக்கும்னு அர்த்தம். கல்யாணம் ஆனவங்களுக்கு அடுத்தது வளைகாப்பு நடத்தணும், அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் பெறணும், அதுக்கப்புறம் அடுத்த குழந்தை பிறக்கணும். இந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் திரும்ப திரும்ப நடக்கணும்ல. அதுக்கு தான் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு முகூர்த்த நாளும் இருக்கிறது. நான் நிறைய பேருக்கு அது மாதிரி முகூர்த்தம் கொடுத்துருக்குறேன். என் வீட்லேயே வந்து அன்றைக்கி ஒரு முகூர்த்தம் இருக்குது, திருமணம் இருக்குது. நம்ம குடும்பத்தில் நானே கொடுத்துருக்கேன் தேதியிலேயே அப்படி இருக்குது. அது வந்து ரொம்ப சுபம். திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்னாக்கா அவங்களுக்கே நடக்கும்னு அர்த்தம் எடுத்துக்காதீங்க. சௌபாக்கியங்கள் நிறைய நடக்கும்னு அர்த்தம். அந்த வீட்டில் மங்கள காரியங்கள் நிறைய நடக்கும்னு அர்த்தம். இதில் ஒரு வார்த்தை மாயைன்னு சொன்னேன். மாயைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இருக்குது ஆனால் இல்லைன்னு அர்த்தம். இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னு அர்த்தம். உண்மை மாதிரி தெரியும் ஆனால் உண்மை இருக்காது. பொய் மாதிரி தெரியும் ஆனால் பொய்யா இருக்காது. காணல் நீர்னு சொல்லுவாங்க தெரியுமா? ரோட்டில் போகும்போது கொஞ்சம் தூரத்தில் தண்ணி, ரோடெல்லாம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும், கிட்ட போனால் தண்ணி இருக்காது. அது பேர் காணல் நீர். அது மாதிரி தாங்க அந்த மாயைங்கிறதும். அது எல்லாமே உண்மையாக இருக்காது. அதாவது ஆன்மீகத்தில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க ஞானம் மாயைன்னு. ஆனால் ஆன்மீகவாதிகளே மாயையில் இருக்கிறதும் உண்டு. உதாரணத்துக்கு நானே வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 2010 அந்த மாதிரி நேரத்துலலாம் 8-10லலாம் என்ன பண்ணேன், 15 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு என்னமோ வானத்துலேருந்து நம்ம குதிச்ச மாதிரியும் கடவுளோட அருட்பிரசாதம் நம்ம மண்டையை திறந்து உள்ளே ஊற்றிட்ட மாதிரியும் இனிமேல் யாரோட தெய்வம் தேவையில்லைங்கிற மாதிரியெல்லாம் நம்ம மாயையில் இருந்தோம். சொந்த பந்தம் எதுவும் தேவையில்லைன்னு இருந்தோம். ஒரு கல்யாணத்துக்கு போக மாட்டோம், ஒரு சடங்குக்கு போக மாட்டோம், எதுக்குமே போக மாட்டோம். என்னன்னா கடவுளே கதின்னு இருந்தால் போதும் அப்படி இப்படின்னு.
நித்யானந்தர் சொல்கிறான் பார், வச்சாம்பார் ஆப்புன்ற மாதிரி பின்னாடியே நமக்கு சில வருஷத்துலேயே நமக்கு அந்த மாதிரியான பாதிப்புலாம் வருது. வரும்போது கடவுள் காப்பாற்றுவார், கடவுள் காப்பாற்றுவார்னா அந்த கடவுள் எங்கே தெரியுமா காப்பாற்றுனா, எப்படி தெரியுமா காப்பாற்றினார்? அதே சொந்த பந்தங்கள் மூலிமா தான் காப்பாற்றுறார். அப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்? நம்மளோட ஞானம் என்ன வந்தது? கடவுள் காப்பாற்றுவாருன்னு நம்பினது நியாயம். ஆனால் இந்த பெர்சன் மூலிமா தான் நடத்தவே மாட்டார்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? இந்த சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு, இவங்க மூலியமெல்லாம் நமக்கு நல்லதே நடக்காது. நம்ம கடவுள் நேராக வந்து செய்வார். தெய்வம் மனித ரூபானம்னு இப்போ சொல்லுவாங்க. தெய்வம் மனுஷ ரூபானம்னு சொல்லுவாங்க. தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தில் தான் வந்து வேலை செய்யுமா. தெய்வம் மனுஷ ரூபானம்னு சொல்லுவாங்க. தெய்வமே கடவுள் வந்து மனித ரூபத்தில் தான் வந்து நமக்கு வந்து வேலை செய்வார். அது கூட தெரியாமல் புது புது மனிதர்களாக வந்து செய்ய போகிறாங்க நமக்கு. சொல்லுங்கள், இருக்கிற சொந்த பந்தங்கள் மூலியமாகவே நமக்கு செய்கிறதுக்கு இருக்கும்போது நம்ம ஏன் புது மனிதர்களாக போய் தேடணும்? ஆக நமக்கு ஒரு திடீர்னு ஒரு ஞானம் வந்துச்சு, கடவுள் தான் எல்லாம், இந்த சுப்ரீம் பவர் அப்படின்னு சொல்லக்கூடியது இறைவன் தான் உணரும்போது அவன் ஆன்மீகவாதியாக ஆயிடுறான். அந்த ஆன்மீகவாதிக்கு ஒரு செருக்கு வந்தது, அது பேர் ஆன்மீக செருக்கு. கடவுளே கதின்னு இருக்கிறான், நல்லது தான். கடவுளே கதின்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் மதி கெட்டு போகக்கூடாது, நமக்கு மதி கெட்டு போகக்கூடாது. விதியை நடத்த போகிறதே எதுனா மதி மூலியமாக தான் விதி நடக்க போகுது. விதியை மதி தான் நடத்த போகுது. நம்ம கடவுளே கதியாக நினச்சிருந்தாலும் அந்த கதியின் காரணமாக சரணாகதி அடைந்த காரணத்தினால கடவுள் நமக்கு வந்து ஒரு நன்மையை செய்யணுன்னாலும் அது அன்னோன் பர்சனால் தான் செய்யணும்னு இல்லை. நோன் பர்சனில் இருக்கும்போது அவங்க மூலியமாக தானே செய்வாங்க. பெரும்பாலும் அப்படி தான் நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளாம் நினைக்கிறோம் மாயையில் இருக்கிறோம், இவங்கெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் உபயோகமாக மாட்டாங்க, இவங்கெல்லாம் நமக்கு இனிமேல் தேவையில்லை அப்படின்லாம் நினைக்கிறோம். எவ்வளோ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தருக்கு வந்து நல்ல வசதியானவர், வாய்ப்பு கொண்டவர், பெரிய ஆள். அவர் டிரைவரை கொஞ்சம் கேவலமாக நடத்துவார். அவரோட டிரைவரை ரொம்ப கேவலமாக நடத்துவார். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. பெரிய பெரிய மனுஷனால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த அந்த டிரைவரு ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டான். அவனுக்கு அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது, ரொம்ப சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துட்டான். அப்போ அவர் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாரு, என்னங்க இவங்க மூலியமெல்லாம் நமக்கு நல்லது நடக்குதுங்க அப்படின்றாரு.
யார் மூலியம் நடக்கும்னு நமக்கு தெரியாதுங்க. நமக்கு கடவுளோட அனுகிரகம் இருக்குது, யார் மூலியமானாலும் நடக்கும், அவ்வளோதான். சிறு துரும்பும் பற்குத்த உதவும்னு பல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கே வேணாலும் எது வேணாலும் நடக்கும். நல்லதும் சரி கெட்டதும் சரி. பெருசாக 21 அடுக்கு பில்டிங்லேருந்து விழுந்த குழந்தையெல்லாம் பொழைச்சிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. 21 அடுக்கு கட்டடத்திலேருந்து விழுந்த குழந்தைகள் பிழைத்து கொண்டதை நாம் வீடியோவில் பார்க்குறோம். சும்மா ஒரே ஒரு படியை மிஸ் பண்ணி கீழே விழுந்தவங்க மண்டை பொழந்து இறந்து போனதையும் நம்ம பார்க்குறோம், கேள்விப்படுறோம். சம்பவங்களோட பெருசு இல்லைங்க. கடவுள் நடக்கணும்னு நினச்சார், நடத்தணும்னு நினச்சாருன்னா அவர் எப்படியும் நடத்துவார், எவர் மூலியமாக நடத்துவார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் மெட்பொருள்னா மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னுவாங்கள்ல, அதுதான் அறிவு, அதுதான். மீதி எல்லாம் மாயை தான். ஃபேக்ட் செக் சொல்லுவாங்க கூகுளில் எல்லாம் எதை போட்டாலும் உண்மையை வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. இப்போ ஒரு தகவல் கொடுப்பாங்க, ஒரு அரசியல்வாதி இந்த மாதிரி பேசிட்டாரான்னு, அதெல்லாம் பரவிக்கிட்டே இருக்கும். எவனோ ஒருத்தன் ஃபேக்ட் செக் பண்ணி அது ஒன்று வரும், சீல் போட்டு வரும், இல்லை அவர் அந்த மாதிரி பேசலைன்னு வரும். ஒருத்தன் செத்து போயிட்டான்னு உலாத்துது நியூஸு, அதுக்கப்புறம் அவரே பேட்டி கொடுக்குறாரு, அவனும் சாவலைங்கிறாரு. ஆக எல்லாம் மாயையெல்லாம் நம்ம நம்பக்கூடாது. ஆதாரபூர்வமானது, அறிவுபூர்வமானது, ஞானபூர்வமானதுன்னு இருக்கிறத தான் நம்பணும். இருக்குது ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எல்லா விஷயங்களும் உண்மை மாதிரி தெரியும், ஆனால் உண்மை இருக்காது. இதை உணர்றதுக்கு ஒரு ஞானம் தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.